நமஸ்காரம். இன்னியோட ப்ராவர்ப் என்னன்னா, the root of suffering is attachment. இது வந்து புத்தரோட லைஃப் லெசன்ஸில் ஒரு பவர்ஃபுல் ப்ராவர்ப். இது பயங்கரமான உண்மை. இதுதான் அட்டாச்மெண்ட். எப்போ நம்ம அந்த அட்டாச்மெண்ட்டை விடுறோமோ, எங்கே நிம்மதி அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டும். கண்டிப்பாங்க நம்ம அத்தனை பேருக்கும் அந்த இடம் உண்டுங்க. நம்ம அந்த அட்டாச்மெண்ட்டை விட்டுடணும். எதுலேயுமே பற்றுதலே இருக்கக்கூடாதுங்க. எந்த ஒரு குட்டி சாமானானா கூட அது நம்மக்கிட்ட எவ்வளோ தூரம் இருக்கணுமோ அவ்வளோ தூரத்துக்கு தாங்க இருக்கும். எல்லாத்துக்குமே ஒரு கணக்கு உண்டுங்க. நீங்கள் நல்லா யோஜனை பண்ணி பாருங்க. இந்த வார்த்தைக்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த வாக்கியம், that is இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் எல்லாரும் ஒத்துப்பேன்னு நினைக்கிறேன். இன்னும் எல்லாத்துக்குமே ஒரு கணக்கு உண்டுங்க. எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு உண்டு. ஸோ இவ்வளோ நாள் இருக்கணும், இவ்வளோ மணி நேரம் இருக்கணும், இவ்வளோ நிமிடங்கள் இருக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு பொருளுக்கும் இருக்குங்க. கடவுள் பயங்கரமாக நமக்கு பிறக்கும் போதே நம்மளோட டைம் டேபிளையும் வச்சுட்டார். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த புத்தியை வச்சு எது வந்தாலும் ஓஹோ அப்படியா ரொம்ப சந்தோஷம், இல்லையா ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற பக்குவத்துக்கு நம்ம வரணும். இல்லையே இல்லையே இல்லையேன்னு வருத்தப்படக்கூடாது. அதே சமயத்தில் நமக்கு தேவையில்லாத எமோஷன்ஸை வந்து அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. எமோஷன்ஸ் அப்படிங்கிறது என்ன? கோபம், வருத்தம், இதெல்லாமே எமோஷன்ஸ் தான். ஸோ இந்த எமோஷன்ஸுக்கெல்லாம் நம்ம எதுக்குமே நம்ம வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடாது. எல்லாம் வரும் போகும், வரும் போகும். அதுவும் எல்லாமே வரக்கூடிய விருந்தாளிகள் அப்படின்னு வச்சுக்கோங்க. மருந்தும் விருந்தும் மூன்று நாள் அப்படின்னு நம்ம பெரியோர்கள்லாம் சொல்லியிருக்கா இல்லையா? ஆமாங்க, எல்லாமே அவ்வளோதாங்க. Everything is temporary. அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பா நம்ம இந்த பஞ்சபூதத்தோட நம்ம ட்ராவல் பண்ணிட்டே இருக்கணுங்க. இந்த நேரத்துல இதுதான் உனக்கு அப்படின்னா அதுதான் உனக்கு. இந்த உண்மையை நம்ம கண்டிப்பா நம்ம உணரணும். எவ்வளோ அழகா நமக்கு வந்து புத்தர் வந்து என்ன அழகா சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு பாருங்களேன். அந்த ஒரு முக்கியமான சீக்ரெட் இந்த அட்டாச்மெண்ட். நம்ம எதுலையுமே பற்றுதல் இருக்கக்கூடாது. ஒரு மனுஷால்கிட்ட ரொம்ப பற்றுதல், ரொம்ப ஆசைப்படுறது, பற்றுதல் அப்படிங்கிறது ஒரு முக்கியமானது ஆசை. அது எது வேணா இருக்கலாம். பணத்து மேல ஆசை இருக்கலாம், பொருள் மேல ஆசை இருக்கலாம், இல்லை ஒரு மனிதர்கள் மேல ஆசை இருக்கலாம். பந்த பாசம் ஒண்ணுமே இருக்கக்கூடாதுங்க. வந்தாளா yes, no news is a good நியூஸ்ங்க. நான் இதை அடிக்கடி எல்லார்ட்டையும் சொல்லுவேன், எல்லாரும் சிரிக்கவும் செய்வா, பட் அதுதாங்க உண்மை. எப் எல்லார்கிட்டையும் நம்ம இதுதான் இன்னார் ஃபோனே பேசலை, அவள் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறா, அவள் அப்படி இவா இப்படி. அதே சமயத்தில் ஒருவேளை அந்த இப்போ நீங்கள் ரொம்ப தெரிஞ்சவான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஏ வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும், but due to some reasons ஒரு ஒரு குவைட் சம் டைம் அவள் பேசவே இல்லை. ஓகே, திருப்பி அந்த ஏ உங்களுக்கு ஃபோன் பண்ணினா, ஃபோன் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களோட எமோஷன்ஸ் எல்லாம் பயங்கரமாக இருக்குங்க. அப்படியே நாற்பது வருஷம் பழகின மாதிரி நம்ம பேசுவோம். அப்போது அந்த இத்தனை நாளாக நம்ம இந்த பிரேக்கப் இருந்ததே, இத்தனை நாளாக நம்ம பேசலையே அப்படிங்கிறதே தெரியாது. அதுதாங்க அட்டாச்மெண்ட், டிட்டாச்மெண்ட். பேசும்போது yes you have to tell everything. பேசலையா S just keep quiet. அவள் பேசவே இல்லை, அவள் பேசவே இல்லை, அவள் மட்டும் இப்படி இருக்கலாமா அப்படின்னு எதுக்கு? இப்போது அவகிட்ட நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டால் they will say a reason. அதே சமயத்தில் ஒன்ஸ் அப்பான் அ டைம் உங்களுக்கு அந்த ரீசன் இருக்கும். அப்போது உங்களுக்கு வரும்போது தக்காளி சட்னி, அவளுக்கு வரும்போது ரத்தமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இது எல்லாமே நம்ம காரணம், குற்றம், குறைகள் எல்லாம் நம்ம சொல்கிறது எல்லாமே because of attachment. அட்டாச்மெண்ட்டுங்கிறது இன்னொரு அதர் வேர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படின்னு நம்ம இல்லையா, எதிர்பார்ப்புகள். இந்த எதிர்பார்ப்புகளும் இருக்கக்கூடாதுங்க. வந்தோமா, கூப்பிட்டாளா, வந்தோமா, பண்ணினோமா, போயிட்டே இருக்கணும். கல்யாணத்துக்கு ஒருத்தர் இன்விடேஷன் கொடுத்தாளா, ஓ இன்விடேஷன் கொடுத்துருக்கா, நம்ம போகிறோம் நம்ம போகிறோம் நம்ம க கல்யாணத்தில் ஏதோ சாப்பிட்றோம், முடிஞ்சது, மொய் எழுதுகிறோம், வந்துட்டே இருக்கோம், பை பை, அவ்வளோதான். அவள் அத்தை பண்ணலை, அவள் இத்தை சொல்லலை. ஒரு கல்யாணம் பண்ணுறதுங்கிறது சாமானியம் கிடையாதுங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம எல்லாத்துலேயுமே you should not see. உங்களை ஒன்று மதித்து கூப்பிட்ருக்கா, ஸோ நீ போன, உனக்கு ஒரு சேஞ்ச் ஆஃப் மைண்ட், ஒரு சேஞ்ச் ஆஃப் பிளேஸ், எல்லாரையும் உன்னால் பார்க்க முடிஞ்சது, ஜாலியாக வெளியில் ஏதோ உனக்கு இஷ்டமானது நீங்கள் சாப்பிட முடிஞ்சது, அவ்வளோதான், என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டே இருக்கணும். அந்த சாப்பாடு நன்னவே இல்லை, அங்கே பாருங்கோ அவள் வந்து என்கிட்ட பேசவே இல்லை பார்த்தேடா, என்னத்துக்குங்க அவள் பேசலைன்னா தேர் தி லூசர். நீங்கள் என்ன மாரி அப்பா டக்கரா? ஸோ வேண்டாங்க, don't have any attachment. பேசினா பேசுங்கோ. If they give you respect, yes, you give, you take that respect and give respect. உங்களை பே உங்களை உங்கள்கிட்ட பேசலையா, just leave it. If they know to ignore you, try to ignore them from your side also. எப்போதுமே இங்கே அப்படிதாங்க இருக்கணும். பேசி நான் உங்கள்கிட்ட வந்து ரேகா அப்படின்னு வந்து பேசும்போது, ஆ எப்படி இருக்கே அப்படின்னு நீங்களும் பேசுங்கோ. You also share your views, you share your opinion, whatever you want to. If they are not calling you, if they are not coming to you, why you want to go there? அந்த அட்டாச்மெண்ட் எதுக்கு? வேண்டாம் வேண்டாம். சரி, அத்தையும் மீறி ஒரு எல்டர்ஸ் இருக்கா, அவாள்லாம் வருவாளா, நம்ம தான் போகணும். எஸ் ஓகே, நீங்கள் போங்கோ. If you want you go, hello hi பேசிட்டு வந்துருங்கோ. அவள் வந்து என்கிட்ட பேசவே இல்லை, நான் போனேன், ஆனாலும் அவள் திரும்பி பேசவே இல்லை, வான்னு கூப்பிடல, சாப்பிடல, சாப்பிடவான்னு கூப்பிடல, என்னத்துக்குங்க?
So invitation is been given, so you go, போய் சாப்பிடுங்கோ. எல்லாமே அப்படிதாங்க, எல்லாமே டேக் it easy பாலிசின்னு நம்ம எடுத்துக்கணும். இந்த அட்டாச்மெண்ட்டு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வேண்டாங்க. அது அது ஒரு பெரிய வியாதிங்க. என்ன அழகா புத்தர் அனுபவிச்சு, புத்தர் அந்த அவரோட லைஃப் டைம்ல அனுபவிச்சு அதை வந்து அழகா நமக்கு எடுத்து சொல்லியிருக்கு. அப்ப எடுத்து சொன்னதை நம்ம வந்து புரிஞ்சுக்கலைன்னா யாருங்க முட்டாள்? நம்ம தாங்க முட்டாள். எவ்வளோ இந்த மாதிரி பவர்ஃபுல் லைஃப் லெசன்ஸ்லாம் சொல்லியிருக்கிறவர். இந்த அட்டாச்மெண்ட்டு வேண்டாங்க. சஃபரிங் யார் சஃபரிங்? நம்ம தான் சஃபர் பண்ணுறோம். The root of suffering is attachment. எதுலேயுமேங்க பற்றுதலே இருக்கக்கூடாது. நிச்சயமாங்க. இருந்ததா ரொம்ப சந்தோஷம், வந்ததா சந்தோஷம். No news no news is a good news. Beautiful சேயிங்ஸுங்க அது. நிச்சயமாங்க நான் எப்போதுமே அப்படிதாங்க இருக்கேன். முன்னாடியெல்லாம் அப்படி இல்லை. I was also brooding. நானும் ப்ரூடிங் பண்ணேன். இந்த ரேக்கி இந்த பிளாட்ஃபார்ம்லாம் நான் கற்றுண்டக்கப்புறம் எஸ் பியூட்டிஃபுல்லாக இருக்கேங்க நான். இப்போ வந்து பத்து வாட்டி என்னை கூப்பிட்டா தான் நான் என்னன்னு கேட்பேன். ஐ ஸ்வேருங்க. ஏன்னா முன்னாடிலாம் நானே வாலண்டியர் பண்ணி வாலண்டியர் பண்ணி போவேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய பேங்கிங்ஸ் கிடைக்கும், வாங்கிட்டு வருவேன். இப்போது அதெல்லாம் கிடையவே கிடையாது. கூப்பிட்டா எஸ், இது பண்ணுறியா அப்படின்னு கேட்டானா எஸ், அக்கார்டிங்லி நான் என்னால் what best I can do I will try to do it and அவ்வளோதான். And I will give my opinion. கூப்பிடலைன்னு வச்சுக்கோங்க, பெஸ்ட், எனக்கு வேலை மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் இருப்பேங்க. நிஜமா அது அதில் கிடைக்கக்கூடிய நிம்மதி இருக்கு பாருங்கோ, அப்பா அலாத நிம்மதிங்க. நிஜமா அந்த மாதிரி தான் எல்லாரும் இருக்கணும். வீட்டில் இந்த மாமியார் மருமகள் சண்டை வருது சண்டை வருதுங்கிற பாருங்கோ, இந்த சண்டையில் இது முக்கியமாக நம்ம வச்சுக்கணுங்க. மாமியார் வந்து புள்ளக்கிட்ட போய் ஏதாவது பேசுகிறா அது பண்ணனா பேசட்டும், குத்தம் சொல்கிறாளா குத்தம் சொல்லட்டும். ஸோ அந்த மாதிரி விட்டுட்டான்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட ப தன் பலம் எனக்கு தெரியும் அப்படிங்கும்போது ஒய் ஃபியர்? அவளோட அட்டாச்மெண்ட்டு அவளோடது அவளோட நேச்சர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டோம். I know my nature அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டுக்காமல் இருந்தேன்னா தென் அப்போது உங்கள் ஹஸ்பண்டோட attachment towards you will be more bond, more bond. நீங்கள் மாமியார் சொன்ன உடனே உங்கள் அம்மா எப்படி உங்ககிட்ட வந்து சொல்லலாம், நான் அப்படியாக்கும் இப்படியாக்கும் நீங்கள் ப்ரூவ் பண்ணி இல்லை ஆர்கியூமெண்ட் பண்ணும்போது தான் நீங்களே வந்து you are giving room for the detachment. அட்டாச்மெண்ட்டுக்கு நம்ம என்ன பண்ணணும்? சைலன்ஸ். சைலண்ட்டாக இருந்தோம்னா பேசிட்டா பேசிட்டு போகிறா, you know who you are. இந்த மாதிரி தாங்க நம்ம உண்மையாக நம்ம வந்து இந்த பிளாட்ஃபார்ம்லாம் கற்றுன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் அறியாமல் உங்களுக்கு ஒரு தைரியம் வருங்க. தைரியம்னா எப்படின்னு கேட்டேன்னா நல்ல தைரியம்.
நல்ல தைரியம். எஸ், நம்மளை கூப்பிட்டா நம்ம போவோம். நம்ம நம்மளை கூப்பிட்டு ஒரு வேலை சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்க, எஸ் நம்மளால் முடிக்க முடியும், அதை எப்படியாவது நம்ம முடிச்சிருவோம். எல்லாமே இந்த ரேக்கி, இந்த மெடிடேஷன், இந்த நிதானம்ங்க, மெயின் திங் நிதானம். அப்போது அந்த அந்த வரைக்கும் தான் நமக்கு அந்த வேலை கமிட்மெண்ட். அந்த முடிஞ்சாச்சா அதுக்கப்புறம் you have to come out. அன்னைக்கு சொன்னே இன்னைக்கு சொல்லுங்கோ, நெவர். அதுதாங்க நிறைய நம்ம தப்பு பண்ணுறோம். ஸோ எப்போதுமே அட்டாச்மெண்ட் இருக்க இல்லாமல் இருந்தால் தான் நம்ம நிம்மதியாக இருக்கலாங்க. கண்டிப்பாக எல்லாரும் நிம்மதியாக இருங்கோ. இந்த வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் ஒத்துப்பேன்னு நினைக்கிறேன். கமெண்ட் அடிங்கோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ. And if you find my message is informative, try to share among your contacts. Bye.